அதான் அலுவலக மேற்கு தூவி சார்பாக திறந்திருக்கும் களப்பணியாற்றது ஏற்கனவே ஒன்று திறந்திருக்கும் அந்த இப்போ ஜெயந்திபுரத்துல இப்ப இங்கு களப்பணியாற்ற சந்திக்கிறங்க இல்ல இல்ல எந்த எப்பவுமே நான் இங்கே ஊடகங்கள் இருக்கீங்க எனக்கு நான் தவறான வார்த்தையை எப்பவுமே உபயோகப்படுத்தவே கிடையாது எந்த விதமான நான் ஒரு கொச்சையான வார்த்தைகளோ எதையோ பயன்படுத்தலை தம்பி அண்ணாமலை வந்து எல்லாரும் என்னைய வந்து தெரும ராஜு தெரும குல்ராஜுன்னு சொன்னீங்க எல்லாரும் போட்டு கிண்டல் பண்ணீங்க கேலி பண்ணீங்க பேசுனா மலபரும் சொல்றாரு அவருக்கு என்ன வருது நோபல் பரிசு கொடுக்கணும் அம்மா அண்ணாமலைக்கு நீங்க அதற்கு அதுக்கு ஏதாச்சும் நீங்க ஊடகங்களை போட்டு காமிக்க வேண்டாமா ஏன் ஒருத்தர் பேசினா மழை வரும்னு சொன்னா நான் எல்லா இடத்துலயும் பேசிக்கிட்டே டெய்லி பேசிக்கிட்டே இருக்கலாம் இன்னைக்கு மழை வேணும்னு இருக்காங்க இதெல்லாம் சும்மா அவர் என்ன ஏதோ பேசணும்னு சொல்லி ஏதோ பேசுற நான் உண்மையை தான் சொன்னேன் அவர் புதுசா எதுமா நான் வந்து புதுசா கண்டுபிடிச்ச கச்சை தேவை மீட்டெடுப்போம் நாங்க பத்தாண்டுகள் மோடிஜி ஆட்சியில் இருந்திருக்காரு அதுக்கு முன்னால ஏழு வருஷம் அவங்க பாரதிய ஆட்சி இருந்திருக்கு அப்போல்லாம் அவங்க ஏன் கட்சி மீட் எடுக்கலை இப்போ தேர்தல் நேரத்தில் அதை பேசுறதுக்கு என்ன காரணம் தான் எங்களுடைய வாதம் ஏற்கனவே பாதிக்கப்பட்டது இங்கே இப்போ கூட எங்கள் அகில இந்திய ப பரோட்பா கட்சியுடைய மாநில தலைவரும் அகில இந்திய தலைவருமான நம்முடைய அன்பு சோதரர் டாக்டர் வழக்கறிஞர் அன்பு சோதர் கதிரவன் அவர்கள் சொன்னாங்க இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி நாலுலேயே அன்னைக்கு நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்த முக்களத்தோர் முக்களத்தோர் தங்கம் என்று போற்றப்படுகின்ற கல்வி தந்தை பி கே முகத்தலை அவர்கள் இந்த கச்சத்தீவு நாள் எவ்வளவு பாதிப்பு வரும் பேசியிருக்காங்க தொடர்ந்து புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் கோரிக்கை வைக்கும் போது ஜனாதிபதியாக கோரிக்கை வைத்தாங்க இருபத்தி ஆறு விதமான கோரிக்கை கருணாநிதி மீது குற்றம் சாட்ட வைக்கும் போது இந்த கச்சத்தீவு பிரச்சனையும் குற்றம் வைத்தார்கள் அதுல ஊழல் செஞ்சதையும் காமித்தார்கள் அதே மாதிரி தொடர்ந்து எங்க அம்மாவும் ஆயிரத்தி தொண்ணூத்தி இருந்து முயற்சி எடுக்கிறாங்க இது வந்து தேசிய இது தேசிய அளவுல மாநில அளவுல பிரச்சனை இல்லை இது நேஷனல் அளவில் அகில இந்திய கட்சிகள் தான் எடுக்க வேண்டிய முடிவு எனவே அகில இந்திய கட்சிகள் எடுக்க எடுக்கணும்னு சொல்லி நாங்க வலுப்படுத்துறோம் இதுதான் எங்கனால செய்ய முடியும் அப்ப எங்க அம்மா வழக்கு கொடுத்தாங்க ஆனா திமுக அந்த வழக்கை கூட எடுத்து நடத்த மறுத்து விட்டது அப்புறம் இப்ப எடப்பாடியார் வந்த பிறகு அந்த வழக்கை நம்முடைய வருவாய்த்துறையுடைய இணைத்து விட்டாங்க அந்த தீவு எப்படிப்பட்டது யாருக்கு சம்பந்தமானது எந்த வகையில அந்த எல்கை இருக்கு ராமநாத அந்த எனவே அந்த ஜெமீனுக்குரிய அந்த இதை தப்பு மீண்டும் பெறணும் எப்படி மேற்கு வங்காளத்துல வந்து அங்க இருக்கிற ஒரு தீவை வந்து பெருவாரியா அந்த அந்த தீவை கொடுத்தது தப்பு என்று அந்த மக்கள்லாம் கேட்ட பொழுது அன்னைக்கு அண்ணா இந்திரா காந்தி வந்து தன்னிச்சையாக கிழக்கு பாகிஸ்தானை கொடுத்து விட்டார்கள் உடனடியாக உச்ச வழக்கு தொடுத்து இரு மாநிலங்களிலும் இரு மாநில அவைகளும் மாநில அவைகளும் மக்கள் மக்களவையிலும் நாடாளுமன்றத்தில் குரல் எடுப்பு வாக்கெடுப்பு நடத்தி தான் கொடுக்கணும் கொடுக்காதனால அந்த தீவை திரும்ப ஒப்படைக்கணும் அப்படின்னு சொன்னாங்க ஒப்படைச்சிட்டாங்க அதே மாதிரி தான் கச்ச தீவும் தன்னிச்சையாக அண்ணா இந்திரா காந்தி கொடுத்தாங்க அதை மீண்டும் பெறணும் அதை பெறுவதற்கு நம்ம இப்ப ஆளுங்கட்சியாக இருக்கிற பாரதிய ஜனதா செஞ்சிருக்கணும் இப்ப தேர்தல் நேரத்தில் சொல்றாங்கன்னா மீனவர்கள் சாப்பிடுவர்கள் ஓட்டு அதிகமா இருக்கிறதுக்காக அந்த மீனவர்கள் ஓட்டு அதிகமா வாங்குறதுக்காக பெறுவதற்காக பொய்யான வார்த்தையை நான் சொன்னேன் சொன்னேன் என்ன என்ன அண்ணாமலை நான் தவறான வார்த்தையை அவரே தான் அம்மாவை பற்றி கேவலமாக பேசினாரு எங்க அண்ணாவை பற்றி பேசினாரு எல்லாத்தையும் பேசும்போது தந்தை பெரியாரை அசிங்கமாக பேசினார் அவர் தான் பேசினார் அப்பதான் நான் சொன்னேன் இந்த மாதிரி வாய் தொழுக்காக பேசக்கூடாது அண்ணாமலை அவங்களுடைய பின்புலத்தவா ஒரு மறைந்த தலைவர்களை ஒரு மாநிலத்து பாரதிய ஜனதா தலைவர் பேசலாமா வார்த்தையை அண்ணாமலை அவர் அம்மா சொல்லி அவரை மனைவி நூறு மடங்கு பெரியவங்க நூறு மடங்கு பெரியவங்க எங்க அம்மா ஆயிரம் மடங்கு அவங்க அப்படின்னு சொன்னார் இப்படி சொன்னா எப்படி யார் பொறுத்துக்கிட்டு இருப்பா எங்க கட்சிக்கு அண்ணாவுடைய பெயரை வச்சிருக்கோம் அண்ணாவை பற்றி கொச்சைப்படுத்தி பேசுனா எப்படி பொறுமையா இருப்போம் அதுக்காக என்ன எதுவுமே தவறான வார்த்தை பேசலையே சரி வாங்க அப்புறம்